அமலமா எல்லாத்தையும் ஒத்துட்டு சா போற இடத்துல கையெல்லாம் வைக்கிறது அந்த மாரிலாம் பண்றது எல்லாமே பண்ணவே பானாங்க ஜென்ஸ்க்குள்ளயே அது தப்பான இதுதான் வன்முறை அவனுக்குள்ள பண்ணி பாருங்க ஜென்ஸ் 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 வேற லேடிஸ் எல்லாம் இறக்க மாட்டாங்கன்னா ஜென்ட்ஸ் ஜென்ஸுக்குள்ளேயே பண்ணி பாருங்க வன்முறை அந்த மாதிரி பாத்ரூம்ல கேமரா கிடையாது வெளிய ஒரு ஆள் மாரி இருக்கும் அங்க மட்டும்தான் கேமரா இருக்கும் பாத்ரூம்ல எல்லாம் கேமரா கிடையாது இவனா பாத்ரூம் போற மாதிரி அனுப்பிச்சு விட்டுருவான் அவனும் பாத்ரூம் போற மாரி அமுச்சு விட்டு உள்ள வந்து வன்முறை பண்ண கொடி பகுதியில வந்து வர போறவங்க எல்லாரையும் அச்சின்னு எல்லா கல்லாட்டா பண்ணினு அதுல யாரோ ஒருத்தர் மட்டும் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாரு அணி வந்து இந்த குடி எல்லாமே குச்சி ரொம்ப எங்களுக்கே எங்களையே அறியாத மாதிரி ஆயிட்டோம் நாங்க கோயில் திருட்டு வருவானுங்க ஆடை திருட்டு வருவானுங்க அந்த மாதிரி வந்து உள்ள இருப்பானுங்க அவனுங்க கூட தான் நம்ம வேற என்ன பண்ண முடியும் ஒரு செல்லு ஒரு செல்லு அஞ்சு பேர் தானாங்க அங்க கூட கத்துக்கணும் அது வந்து ஸ்டார்ட் ஆயிருந்தா இப்ப மாத்தி நிக்குது அதனால பெப்சி மாரி அது பெப்சி நானுங்க பசங்க வந்து ஒரு நாலு கவர் அஞ்சு கவர் போட்டு பேப்பர் சுத்தி நல்லா டைட்டா அடிச்சு நம்ம பாத்ரூம் போற இடத்துல ஏத்தி பானுங்கனா உள்ள இருக்கிற வாட்டருக்கு ஃபோன் வருது ஃபோன் வந்தனே எங்க அம்மா எங்க ஆயா அட்டெண்ட் பண்ணனே அழுறாங்க இந்த மாதிரி அப்பா இறந்துட்டாரா எங்க ஃபேமிலி எல்லாரும் அழு எனக்கு ஒரு மாதிரி ஆயிச்சு அந்த டைம்ல தான் நான் ரொம்ப அவஸ்தப்பட்ட நான் அந்த உள்ள ஜெயில உள்ள எங்க அப்பா இறங்கோ நான் சாவ கூட பார்க்க முடியல நான் வெளியே வர சொல்ல அம்மா பார்க்க சொல்ல எப்படி இருக்கு

இந்தமாரி பிரச்சனை ஆகி அது வந்து கேஸ் ஆகி ரொம்ப பிரச்சனை ஜெயிலில் போட்டாங்க அது ஃபர்ஸ்ட் வந்து புட் அதான் நான் புட்டா அது வந்து என் கூட கூடகிறவன் வந்து செயின் நான் அந்த செயின் மாற்றுறது அவன் வேற வீட்டிலேருந்து இருந்து குப்பை மோட்ல இருந்து கச்சிது என்கிட்ட சொன்னான் ஆனா வேற எங்கயோ போல எனக்கு தெரியல நான் வச்சு குடுத்தேன் குப்பை மோட்லேருந்து இருந்து எத்துனா தான் அப்படின்ட்டு நான் வச்சு எங்கள் காயா மூலியமா அது வச்சு குத்துனா அது கம்ப்ளைண்ட் ஆகிட்டோன்னே போலீஸ்காரங்க வந்து அவனை பிடிக்குவோ அவன் வந்து என்ன சொல்லி விட்டான் வந்தா வச்சு கொடுத்தான்ட்டு என்னை வந்து அச்சாங்க எல்லாமே பண்ணாங்க நான் வந்து நகை கடியை காட்டு எங்க ஏதாவது வச்சோம் அப்படின்ட்டு அதெல்லாமே வாங்கிக்கினு அங்க போயிட்டு கோர்ட்டில் போயிட்டு பேச சொன்னாங்க போய் கோர்ட்டில் போயிட்டு பேசிட்டேன் உண்மையா சொல்லிட்டேன் நான் ஜெஜ்ஜமாயிட்டேமா இந்த மாதிரி நான் பண்ணல அவன் பண்ணா நான் குப்பை மொழி கச்சு வச்சு கூட சொல்லுவோம் எங்க ஆயா வச்சு நான் ஹெல்ப் பண்ணி வச்சு கொடுத்தமா அப்படின்னு அவன் வந்து புரிஞ்சுக்கினா கஷ்டத்தை புரிஞ்சுங்கன்னு அவங்க விட்டாங்க என்ன

இந்த குடி எல்லாமே குச்சி ரொம்ப எங்களுக்கு எங்களையே அறியாத மாதிரி ஆயிட்டோம் நாங்க அதனால மூணு பேருமே சேர்ந்து வர வர போறவங்க எல்லாரையும் ஆச்சு ஏடா கூடமா கல்லைகள் எல்லாத்தையும் ஆச்சு இது பண்ணுவா அதுல ஒரு ஒரு ஆள் மட்டும் கம்ப்ளைண்ட் குத்துக்கிறாரு அவருக்கு மட்டும் ரொம்ப இது ஆயிட்டு கை ஒஞ்சி கைத்துலாம் வந்து சொல்லு குச்சின்னு ஏடா கூடமா ஆயிட்டுக்கிறாரு அது மட்டும் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு ரெண்டு மாசம் இருந்தேன் அது இந்த ஒன்றரை மாசம் ஜெயில இருந்தீங்களே அங்க எப்படி இருந்துச்சு அது வந்து ரொம்ப கொடுமை தானா ஏன்னா வீட்டு வீட்டு நினைப்பதா வரும் மத்தபடி வேற யாரு நினைப்பு வராது அம்மா எப்படி இருப்பாங்க அப்பா அந்த ஒரு நினைப்பு தான் இருக்கும் சாப்பாடு தான் ரொம்ப கொடுமையா இருக்கும் அடிக்கலாம் மாட்டாங்க செக் பண்ணுவாங்க இருந்தாலும் ஒரு ஒருத்தர் அந்த மாதிரி எத்தனை வருவாள் வாட்டி போனவன் அஞ்சாறு வாட்டி போனவன் செக் இப்படிதான் பண்றாங்க அது தெரிஞ்சு நீ இப்படி எத்தனை போலாம் எத்தனை போலாம் யோசிச்சுன்னு அந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல அதனால வரும் எப்ப எத்தனை வாட்டி வந்தாலும் சரி நீ பஸ்ட் வாட்டி வந்தாலும் சரி செக்கிங் தான் எப்படி எத்தனை போவானுங்க

இப்போ பிரியாணி கிரியாணி எதுனா தான் லாஸ்ட் இவன் சாட்ட போகிறான் அப்படின்னு வரும்போது அதுலேயே வச்சு அனுப்புவாங்க இல்லை இல்லையட்டி கோர்ட்டுக்கு போகும்போது இப்படி கை மாற்றி விடுவாங்க அது அப்படியே உள்ளே வந்து பாத்ரூம் மாதிரி சொல்லிட்டு பசங்க உள்ளே போயிட்டு ஸ்டேஷன் உள்ளே போயிட்டு அப்படியே ஏற்றி அப்படி அட்டில கோர்ட்டுக்கு வரும்போது கை மாறும் எப்படின்னா நான் கை மாறிச்சுன்னா அது ஏற்றினு போய்டுவானு உள்ளே ஏற்றினு போயிட்டு அச்சுன்னு இச்சுன்னு ஜாலியாக இருப்பானு எப்படி அடிப்பாங்க உள்ளே போலீஸ் தான் இருப்பாங்கல்ல இருப்பாங்க ஆனால் பாத்ரூமில் போயிட்டு எதுவுமே தெரியாத மாரி அங்க உள்ள தெரிஞ்சு எப்பப்ப வருவாங்க அது டைமிங் இருக்குது அந்த டைமிங் குள்ள இவனுக்கு அஸ்ட் கிஸ்ட் வந்து உக்காந்து பண்ணுவோம் மத்தவங்கெல்லாம் ஃபுல்லா தான் நான் அந்த ஒரு மோட்டர் திருட்டாலே அது மாதிரி வருவானுங்க கோயில் திருட்டு வருவானுங்க ஆடை திருட்டு வருவானுங்கோ அந்த மாதிரிலாம் வந்து உள்ள இருப்பானுங்க அவனுங்க கூட தான் நம்ம வேற என்ன பண்ண முடியும் ஒரு செல்லு ஒரு செல்லு அஞ்சு பேர் தானே ஏ பீனு பிரிச்சு விட்டுருவாங்க ஏல வந்து பர்ஸ்ட் வாட்டி வரானுங்களே அவனுங்களை மட்டும் அதுல ஃபுல்லா ஒரு அஞ்சு பிளாக் இருக்கும் அஞ்சு பிளாக்ல ஒரு ஒரு செல்ல வந்து அஞ்சு அஞ்சு பேர் பர்ஸ்ட் நான் அதுல தான் இருந்தேன் அதுக்கப்புறம் பெயில் ஆகி போயிட்டேன் ரெண்டாவது வாட்டிலாம் வரும்போது பீல போட்டாங்க பி வந்து ரெண்டாவது மூணாவது நாள் அது அஞ்சாவது அது எத்தனை போறானு எல்லாமே வந்து பீல போடுவாங்க அது கொஞ்சம் எப்படி சொல்றது கொஞ்சம் தண்டனை இது மாதிரி இருக்கும் அங்க வந்து கொஞ்சம் ஜன்னல் எல்லாம் வெளியே பார்க்க முடியும் இது உள்ள வந்து அடி இல்ல ரூம் இருட்டா இருக்கும் அது உள்ளதா இருப்போம் நாங்க இந்த சைட துணி மூட்டிருக்கோம் அந்த சைட துணி மூட்டிருக்கோம் உள்ள லைட்டு மட்டும் போட்டு சாப்பாடு மட்டும் வரும் வண்டியில வேலை வேலையை சாப்பாடு வரும் அதை சாப்பிட்டு தூங்குறதுதான் பீகிற வேலை ஏழை வந்து மேல எல்லாம் போயிட்டு டெய்லர் கிளாஸ் இந்த மாதிரி நிறைய கிளாஸ் சொல்லி தருவாங்க ஏழு இருக்கிறவன் மட்டும் ஏன்னா அவனு ஃபர்ஸ்ட் வாட்டி வரானு அவனு இந்த வாட்டி ஆச்சு தெரிஞ்சி ஏதாவது நல்லா இருப்பானுவன்ட்டு அவங்களுக்கு எல்லாமே சொல்லி குத்து சொல்லி குத்து இது பண்றது பீல இருக்கிறவங்க வந்து வந்து நேரானுங்களே மூணு நாலு வாட்டி அஞ்சு ஆறு வாட்டி கிட்டே அதனால அவனுங்களா கூன்னு போக மாட்டாங்க உள்ளே கந்து சாட அன்ட்டு விட்டுருவாங்க வேற சாப்பாடு மட்டும் போட்டு தப்பு பண்ணத நான் பார்த்தது இல்லைன்னா ஆனா மிரட்டுவானுங்க டே துணி துய் டா இந்த மாதிரி பிஸ்கட்ட ஓடு இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி பண்ணக்கூடாது நீ இந்த மாதிரி துணியெல்லாம் நீதான் மச்சி வைக்கணும் வெச்சிட்டு பாயிலா நீதான் எடுத்து வைக்கணும்னு மிரட்டு வானுங்க நான் பாத்துக்கிறேன் ஆனா இன்னும் இது பண்ணது கிடையாது ஜென்ஸ்க்குள்ளேயே அது தப்பான இது அதான் முறை அவனுக்குள்ளே பண்ணி பானுங்க ஜென்ஸ் ஜென்ஸ் ஜென்ட்ஸ் வேற லேடிஸ்லாம் எல்லாம் இருக்க மாட்டாங்கனா ஜென்ஸ் ஜென்ஸ்க்குள்ளயே பண்ணி பாருங்க முறை அந்த மாதிரி பாத்ரூம்ல கேமரா கிடையாது வெளியே ஒரு ஆள் மாதிரி இருக்கும் அங்க மட்டும் கேமரா இருக்கும் பாத்ரூம்ல எல்லாம் பாத்ரூம்லாம் கிடையாது பாத்ரூம் போற மாதிரி அனுச்சி விட்டுவோம் அவனும் பாத்ரூம் போற மாதிரி அமிச்சு விட்டு உள்ள வந்து பண்ண ஒருத்தன் தான் நாலு அஞ்சு பேர் இருக்குது அஞ்சு பேர் தான் இருப்பானுங்க யாருக்குமே தெரியாத பண்ணுவானுங்க அதுவும் நான் தப்பான பழகணா அவனை அந்த மாதிரி பண்றதே அவன் இடத்துல கையெல்லாம் வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்றது எல்லாமே பண்ண வைப்பானு இது வரைக்கும் நான் நேரில் பார்த்தது இல்ல அந்த செல்ல இருக்கிற பசங்க என்கிட்ட சொல்லிடுறானு ஒல்லியா சொல்லிறானு அந்த பையன் இப்ப வெளியே போலீஸ் சொல்ல மாட்டானா அது சொல்ல நான் வெளியே வந்தாலும் இப்ப எப்படியா இருந்தாலும் இவனும் வெளியே வந்துருவான் அவனுக்கும் பெயில் ஆகும் இப்ப வெளியே வந்து இவனை பாத்துறா மோட்டிவேஷன் ஆகி இவனை அடிப்பான் இல்லையா ஒண்ணு விட்டுவான் அதனால உன்ன பண்ணுவான் அதனால அந்த சின்ன பையன் ஒரு பயத்தினாலே சொல்ல மாட்டான் இப்ப ஜெயில இருக்கு சொல்ல அம்மா அப்பா ஞாபகம் வராது அவங்க அம்மா அப்பா ஞாபகம் தான் நான் வரமே மச்சபடி வேற எந்த ஞாபகம் வராதுண்ணா ரொம்ப அது அது சொல்ல முடியாதுண்ணா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தானா அது எப்படி சொல்றது டெய்லியோ பக்கத்துல இருக்கிறோம் அவங்கள டெய்லியோ பாத்துன்னு இருக்கிறோம் அங்க வந்து எப்படி பசங்களை ஏதாவது பாத்துன்னு இருக்கணும் அவனுங்க டேகி இன்னும் அவனுங்க நம்ம எதுனா பேசி உள்ள அச்சால நம்மளுக்கு தண்டனை எக்ஸ்ட்ரா ஆகும் எதுவுமே பண்ண முடியாது ஒரு மாதிரி ஆயிடும் ஏண்டா வந்தோம் ஜெயிலுக்கு அப்படி ஒரு மாதிரி ஆயிடும் அதுதான் நான் ஒண்ணு கஷ்டம் மச்சப்பட்டி வேற எதுவுமே இல்ல சாப்பாடு கூட ஓரளவுக்கு சாப்பிட்டுலாம் என்னன்னா சாப்பாடு போடுவாங்க தொடர்ந்து ஒரு ஆறு நாள் சாம்பார் வந்துடும் வெறும் சாம்பார் அதுலயே வித்தியாச வித்தியாசமா செய்வானோ பருப்பு சாம்பார் முள்ளங்கி சாம்பார் கன்ஃபார்ம் இருக்கும் நான் ராசி அரிசி தான் நான் நிறைய வாட்டி பாத்துக்கிறேன் அதெல்லாம் எடுத்து தூக்கி தான் போட முடியும் வேற எதுவுமே சொல்ல முடியாது கம்ப்ளைண்டோ பண்ண முடியாது அதெல்லாம் ஓரமா போட்டு சாப்பிட்டு கஷ்டமா இருக்கும் கஷ்டம் தான் என்ன பண்றது நம்ம வந்து இந்த தப்பு பண்ணிட்டோம் வேற எதுவுமே பண்ண முடியாது ஆனாலும் ஓட முடியாது நீனால ஓட முடியாது அனுபவிச்சுட்டு போயிடலாம் தப்பு பண்ணது எல்லா தண்டனை நட்டி நான் அனுபவிச்சுட்டு வந்துட்டேன் வெள்ளி உலகத்துக்கு வந்தோன்னே ஒரு மாதிரியா இருந்துச்சுண்ணா மஜா ஒரு ஜாலி ஃபீல்ண்ணா வெளியே வந்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வெளியே வந்து எங்க வீட்டை பாக்குற ஒரு ஜாலி ஜாலி ஃபீல் ஆயிடுச்சுண்ணா சொல்லுண்ணா இப்ப வந்து இப்ப திடீர் நாளாது கேஸ் இல்லனா இங்க எப்படி சொல்றது இங்க இரும்புலாம் மோட் இடிச்சாங்களே அதுல வந்து லேடிஸ் எல்லாருமே தான் எடுத்தாங்க என் மேல கேஸ் இருந்தனால என்ன ஏ ஒன்னு அதுல போட்டு ரிமாண்ட் பண்ணி விட்டாங்கோ ரெண்டு நாள் தான் இருக்கிறேன் மர நாளுக்கு அதுல போன் வருது உள்ள இருக்கிற வாடகைக்கு போன் வருது ஃபோன் வந்துன்னு எங்க அம்மா எங்காய அட்டன் பண்ணனே அழுவுறாங்க இந்தமாரி அப்பா இருந்துட்டாரான்னு எங்க ஃபேமிலி எல்லாருமே அழு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த டைம்ல தான் நான் ரொம்ப அவஸ்தப்பட்டேன் உள்ள ஜெயில உள்ள எங்க அப்பா இறங்க நான் சாவ கூட பாக்க முடியல நான் நான் போன டைம் பொங்கல் டைம் போட்டுக்கிட்டு எதுவுமே கிடையாது அந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அதுல இருந்து இதோட ஒட்டு நான் நம்ம ஜெயிலுக்கே போகூடாதா பெருமளா பெருமெல்லாம் இருந்தனா வேஸுறா இப்ப எங்க அம்மா தானா இருக்கிறாங்க நான் அந்த நான் பாத்துக்கணும் அதுல தான் இருக்கிறேன் நான் வேலைக்கு போயின்னு ஐடிஐ போயி கரெக்டா இருக்கிறேன் பாப்பா இறக்கு சொல்ல நம்மனால வந்து பாக்க முடியலன்னு ஒரு கஷ்டம் இருக்கும் அதுதான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் உள்ள எனக்கு வெறியாயிடுச்சு நான் எனக்கு எனக்கு நான் கூட பரவாயில்ல நான் ஓய்ட்டு அழகா வந்துருவேன் எனக்கு ரெண்டு நாள்ல நல்லாதான் இருந்தேன் மர நாள் இந்த மாதிரி சொல்றாங்களேன்ட்டு எனக்கு ஃபுல்லா மைண்ட் செட் அதுலயே தான் நான் போகுது இப்ப எந்தட்டா போலே இவ்வளவு நல்ல மனுஷன் எனக்கு இவ்வளவு பாப்பா போகுது கதிரி கதிரி அழுது நான் உள்ள அதெல்லாம் எப்படி நான் சொல்றது அதெல்லாம் உள்ள அழுதுன்னு தான் இருந்தேன் அவனு பசங்க தான் சொன்னானு ஏன் அழுவாத ராமாச்சான் அதெல்லாம் அப்படிதான் மச்சான் வயசு சத்ரா போல என்னடா பண்ணுது டேய் நீங்க அமைதியா இருக்கும் என் கஷ்டம் ஏதாவது தெரியும் நீங்க போங்கடான்ட்டு அவனு மொச்சி விட்டு எவ்வளோ இது பண்ணி அப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கொஞ்சம் அளவு கொஞ்சம் கம்மியாகிடுச்சு காரிய நாளினா இன்னைக்கு எனக்கு பெயில் எடுத்தாங்க அதுதான் காரியத்துக்கு மட்டும் போயிட்டு சாங்கியம் மட்டும் செஞ்சேன் வெளியே சொல்ல அம்மா பார்க்க சொல்ல எப்படி இருந்துச்சு அம்மா பார்த்தோன்னே அது ஒரு ஃபீலிங் நான் எங்கள் அம்மா அழுவுறாங்க பாரா நீ பண்ண இதுக்கு உங்கள் அப்பா கூட கொல்லி போட முடியாத வர ஆயிடுச்சு பாரா இவ்வளோ ஆயிடுச்சு பாரா அப்படின்னு நானும் அழுவுறேன் எனக்கு அறியாத கண்ணீர் வருது நீ பண்ண தப்பு தண்டா எல்லாமே உனக்கு இப்போ காட்டுது பாரு அப்படின்றாங்க நான் தான் கொல்லியே போடணும் ஆனால் நான் இருக்கிறேன் எங்கள் அண்ணன் தான் போட்டான் கொல்லி நம்ம பண்ண ஒரு சின்ன தப்பால அப்பா இறந்து போறாருலதான் நான் ரொம்ப அனுபவிச்சேன்னா என் பொறந்த நாளே உள்ளதா கொண்டாடுறேன் எங்க அப்பா செத்தாரு அப்ப கூட பாக்க முடியல எல்லாமே பொங்கல் எங்கள் எல்லாமே உள்ளதனா வீடியோ வீடியோ காலதா காட்டுறாங்களே வீடியோ கால பாக்கும் நானே நான் எப்படி சொல்றது எங்க அப்பாவான்ற ஒரு கான்செப்ட் போகுது எனக்கு எங்க அப்பாவா இருந்துட்டா போல எப்படி இருந்தா போல சுத்தி இருப்பா நானே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அம்மாவும் இப்பதானா எனக்கு பொஞ்சிருது அதான் இதோட கரெக்டா இருந்து எங்க அம்மா ஐடிட்டாங்க அது கூட கோர்ட்ல இருந்தா சொன்னாங்க கோர்ட்ல இருந்து ஜெஜ் அம்மா தான் சொன்னாங்க இந்த மாதிரி புள்ள எல்லாம் கரெக்டா தான் இருக்குது ஏரியா சரியில்லை நீங்க என்ன பண்ணுறீங்க ஐடிஐ போய் படிக்க வைங்க அவன் மச்சபடி அவன் மேலே புட்டா போய்கிட்ட அவன் போட்டானுங்கன்னா நான் அட்டெனன்ஸ் அங்கே ஐடி அட்டெனன்ஸை வச்சு இவன் மேலே நான் கேஸ் போடுறதா இல்லையா நான் பார்ப்போம்மா அப்படின்னு சொன்னாங்க சரி எங்கள் அம்மா அவன் சொன்ன வார்த்தையை சேர்த்து விட்டாங்க இப்போ நானும் கரெக்டாக போயினுக்கிறேன் ஒரு வருஷம் முடியப் போறேன் எந்த வயசுல இந்த போத பழக்கம்தான் அவங்களுக்கு வந்துடுங்க கற்றுக்குன்னு அது ஸ்டார்ட் ஆகிருந்தா இப்போ மாத்திர்க்க நிக்குது தவறா மீது எல்லாமே பண்ணிட்டேன் மட்டை போட்டேன் ஜமா வச்சுட்டேன் இப்போ அந்த மாத்திரையெல்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கு அதுதான் நம்மளுக்கே தெரியாது இப்ப நம்ம அந்த மாதிரி போட்டோனா நம்ம எந்த கான்செப்ட்ல இருக்கிறோம் இப்போ மாதிரி அஷ்டான்ற ஒரு வெறியில நம்ம போட்டோன்னா அது இன்னும் கொஞ்சம் வெறியாக்கி அவன் நம்ம அடிக்கிற அளவுக்கு இல்ல வெட்டுற அளவுக்கு அந்த மாதிரி டைமுக்கே போய்ட்டோம் நம்ம யோசிக்க மாட்டோம் நானே ஒரு வாட்டி எங்க வீட்டுல இருந்து கத்தி கதை தொடர்ற கரெக்டா எங்க வீட்டுக்கு வாசல்லையே எங்க அம்மா அழுகுறாங்க அவ்வளவு போதும் இல்ல எனக்கு தெரியல வீட்டுல கத்தி எங்க அம்மா அழுகுறாங்க அந்த கத்தி என்னடா இப்படி நம்ம புள்ள இந்த மேல இந்த வயசுலயே இப்படி இருக்கு ஒன்னும் ஆனா என்னன்னா பண்ணுவானோ அப்படின்ட்டு ஒரு பயத்துல அவங்க அழுவுறாங்க அப்புறம்

போலகம் நெக்ஸ்ட் வந்து ஜெயிலி சின்ன ஜெயிலி அதுக்கப்புறம் பெரிய ஜெயிலி அப்படியே மாறி மாறி போறது லைஃபே போயிடும் தண்டனை போட்டுருவாங்க அப்புறம் எதுவுமே பண்ண முடியாது இப்போ நீ தெரிஞ்சுட்ட இப்ப நான் கரெக்டா இருக்கிறேன் நான் பண்ணியா வேலை வெட்டி போய் நீ இப்ப நான் கரெக்டா இருக்கேன் ஜெயிலுக்கு போனா வேஸ்ட் நான் உள்ள இருக்கிற பழகம் எப்படி சொல்றது உள்ளே நம்மள மாதிரி பசங்க என்ன சொல்லுவாங்க வச்சா மஜா பண்ணிட்டோம் வச்சா நீ தர மாச்சா ஆமா மச்சா நம்ம வெளியே போய் நெக்ஸ்ட் ஒன்னு பண்ணலாம் அப்படி நான் ஒரு உச்சா பண்ணி அப்படியே வெளியே வரானுங்க வெளியே வந்து அவன் பாக்குறது அவன் ஒரு பண்ணுவானுங்க அப்படியே கூட அப்படியே கேஸ் காரணம் ஆயிடுவானுங்க அதுதான் அந்த மாதிரி உள்ள கிரவனு உள்ள போனாலே வேஸ்ட் நான் வாழ்க்கையே உள்ள கிரவன் ஒருத்தர் ஓட்டுறப்பான் ஒருத்த வாயின் வரவன் இருப்பான் அவனுக்கு எல்லாருமே புடிச்சனா நம்மளுக்கு ஈஸி ஆயிடல இவன புச்சா வந்துரும் நம்மளுக்கு இவனை வந்தா இவனை பிச்சா எல்லாமே வந்துடா அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் உள்ள போனா வேஸ்ட் அதனால என்னால மறக்கவே முடியாது நான் ஜெயிலையும் சரி போலீஸ் ஸ்டேஷன்ல மாதிரி அந்த மாதிரி நான் ஒரு நாள் அது எங்க அப்பா இருந்ததுன்னா என் பிறந்த நாளை கூட தட்டி விட்ட நான் எங்க அப்பா இருந்ததுன்னா எனக்கு நாளை பொந்த நாள் நீங்க எங்க அப்பா இறங்கல நான் அப்பா உள்ளதா கொண்டாடுற எல்லாமே எங்க அப்பா இறங்கும் போதுன்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா ஆயிடுச்சு ரொம்ப எப்படி சொல்றது உள்ள அழுவுறேன் நான் சவுத்துல கூத்துல சைக்கோ மாதிரி பண்ணாரு மிஸ்டர் வாடனே வந்து கத்துறா போல டே என்னடா இந்த மாதிரி பண்ணுறேன் ஐயா அவங்களுக்கு தெரியாது உங்க என் கஷ்டம் தான் தெரியும் நீங்க போங்க ஐயா வீடியோ தான் காட்டுறாங்க அப்பா சாவை கூட பார்க்க முடியல நின்று ஒரு வெறியாய் சொகுற அவர் எதுலயே குத்துறேன் அவராலயும் எதுவுமே பேச முடியாது ஏன்னா இவன் மனசு கஷ்டத்துல இருக்கிறான்னு அவருக்கு தெரியும் அதனால அவர் வந்தது அப்படியே சைலண்டா போயினுட்டாரு எதுவுமே கேட்டுக்கல அப்பா உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்பாவை பிடிக்கணும் ஆனா அவரு இருக்கும்போது அவர்கிட்ட காட்டிக்க மாட்டேன் அவரும் என்கிட்ட காட்டிக்க மாட்டாரு நான் உள்ள இருந்தா கூட அவர் பெயில எத்துருவாரு எத்துட்டக்கு அப்புறம் என்ன எவ்வளவு நல்லா திட்டிப்பாரு வீட்டுல இப்ப நான் போனேன்னா கூட இப்ப என்ன யாரு எடுப்பா அதுக்கொசரம் அது ஒரு கான்செப்ட்ல கொசரம் தானே இப்போ நான் கொஞ்சம் தெரிஞ்சு இப்ப எங்க அம்மா கூட கரெக்டா இருக்கு அப்பா இருக்கு சொல்ல ஜெயிலுக்கு போக சொல்ல என்ன கேப்பாரு ஏன்டா அப்படி பண்ற அவரும் இந்த மாதிரி சின்ன வயசுல போயிருக்கிறாரு அதனால அவருக்கு தெரியும் அதனால ஃபர்ஸ்ட் வாட்டி போகும்போது என்ன எத்துறாரு ஸ்பீடா எத்துறாரு அவருக்கு தெரியும் அதனால ஃபர்ஸ்ட் தண்டனையில இருந்தாரு எங்க அப்பா அவரே சொல்லுவாரு டே ஒண்ணு மாரி நானும் பட்டம் வந்தேன்டா இந்த அந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு சொல்லதா இருப்பாரு நான் இந்த காதல வாங்கி இந்த காதல விட்டேன் இப்பதான் அவர் சொல்ற அர்த்தம் புரியுது அப்பா இல்லாதான் புரியுது ஆமா அப்பா இல்லாததா இப்பதான் புரியுது என்ன மாரி இதுக்கப்புறம் யாருமே பழகமா பண்ணாதீங்க ஜெயிலுக்கு ஒரு ஆர்வத்துல மட்டும் பெருமை பெருமை மட்டும் போயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க வாழ்க்கையே போயிடும் இதுக்கப்புறம் நீங்க இருங்க கொஞ்சம் போதும் அது மட்டும் உங்க வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸை நம்பவே நம்பாதீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸை மட்டும் நம்பினீங்கன்னா உங்க வாழ்க்கையே போனா மாரிதான்